ஜெர்மனியில் பதப்படுத்தப்பட்ட உணவுகள் வந்து இந்த மக்கள் நிறையா சாப்பிட்றாங்க. அதாவது சலாடுக்குள்ளே வச்சு சாப்பிட்றாங்க. கிரான்பெரி, அதுக்கப்புறம் நெல்லிக்காயெல்லாம் வந்து இவங்க வந்து வினிகரில் ஊற வச்சு இந்த மாதிரி பாட்டில்ஸில் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் பர்பிள் கலர் முட்டைக்கோஸ், இந்த முட்டைக்கோஸ் வந்து வினிகரில் ஊற வச்சும் சாப்பிட்றாங்க. காளான் பார்த்தோம், நிறையா ஐட்டம் வித்தியாசமான காளான்கள் வந்து இந்த மாதிரி வினிகரில் போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து க்ரீன் பீஸ், பச்சை பட்டாணி. நம்ம ஊரில் எப்படி ஊறுகாய் வந்து சாப்பிட்றோமோ அதே மாதிரி இந்த ஊர் மக்கள் வந்து வினிகரில் டிப் பண்ண ஐட்டம்ஸ் எல்லாமே சாப்பிட்றாங்க. கிட்னி பீன்ஸில் வந்து ஒயிட் இருக்குது, அதுக்கப்புறம் ரெட் கலரில் கிட்னி பீன்ஸ் கூட இருக்குது அவைலபிளாக. ஸ்வீட் கார்ன்ஸ் வந்து இதே மாதிரி பதப்படுத்தி சாப்பிட்றாங்க. சுண்டல் பார்த்தோம், ஒயிட் சுண்டல், கேரட், பேபிகார்ன், வெள்ளரிக்காய் தான் நிறையா வந்து இவங்க யூஸ் சாப்பிட்றாங்க. பீன்ஸ் இருந்துச்சு, மல்டிபிள் வெஜிடபிள்ஸ் போட்டு வச்சுருந்தாங்க.